அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு வியாழக்கிழமை, குருவாரம். காலையிலே உங்களுக்கு என்ன நட்சத்திரம் வருது அப்படின்னு சொன்னால் திருவாதிரை நட்சத்திரம் வருது. திருவாதிரை நட்சத்திரம்ங்கிறது உடையவருக்குரிய நட்சத்திரம் இல்லையா? திருவாதிரை நட்சத்திரம் முடிஞ்சு புனர்பூசம். புனர்பூசம்ங்கிறது குருவுக்குரிய நட்சத்திரம், ராமருக்குரிய நட்சத்திரம், பெருமாளுக்குரிய நட்சத்திரம். பெருமாள்னா ராமர் தானே. அப்படி ஒரு அற்புதமான அமைப்பு குருவாரமாயிருக்கு. திருவாதிரை நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல ஆவணி மாதம்ங்கிறது மாதங்களிலே தலை மாதம் அப்படின்னு சொல்லுவோம். சிம்ம ராசியில சூரியன் இருக்கிறார் இல்லையா, ஆட்சி பெற்று இருக்கிறார் இல்லையா? கேரளாவிலலாம் பார்த்தீங்கன்னா அதுதான் முதல் மாதமா அவர்கள் வைத்து கொண்டாடுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆவணி மாதத்திலே தேய்பிறை கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்திக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு ஏகாதசி என்பது இந்த ஏகாதசிக்கான ஒரு சிறப்பு. இந்த ஏகாதசி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னுட்டு சொன்னா, நம்முடைய இந்த இந்திரியங்கள் இருக்குது இல்லையா, அஞ்சு இந்திரியங்கள். அந்த இந்திரியங்களுடைய வேலைகள் இல்லையா, கர்ம இந்திரியங்கள் ஐந்து, ஞான இந்திரியங்கள் ஐந்து, பத்து, அதோட மனசு ஒன்று, பதினொன்னு. இந்த பதினொன்னு இணைஞ்சு பகவான்கிட்ட இருக்கணுமா. அப்படி இருக்கக்கூடிய நாள் தான் ஏகாதசி. எப்படி இந்த பதினொன்னு, பதினொன்னுனா ஏகாதசி இல்லையா? இந்த ஆவணி மாத தேய்பிறை ஏகாதசிக்கு காமிகா ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். இந்த பேரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும். ஆனால் நம்ம வந்து சம்பிரதாயத்தில் ஆவணி தேய்பிறை, தேய்பிறைனா அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய ஏகாதசிக்கு காமிகா ஏகாதசின்னுட்டு பேர். இந்த ஏகாதசி விரதத்தினுடைய சிறப்பு ரொம்ப பெருசாக சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதத்தில் சொல்லி இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தர்ம நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசி மகாத்மியம்னுட்டே ஒரு நூல் இருக்குது, அதில் சொல்லப்பட்டிருக்கு. விஷ்ணு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இது சொல் சொல்லாதவங்க யாருமே கிடையாது. ஏகாதசி என்பது எல்லாரையும் இருக்கக்கூடிய ஒரு விரதம். ஸ்மார்த்தாலும் இருப்பாங்க, வைஷ்ணவர்களும் இருப்பாங்க, ஏன் மாத்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா மாத்பர்கள் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. தீவிரம் என்ன என்ன சொன்னால் அவங்க பகவானு கூட அன்னைக்கு வந்து எதையுமே படைக்க மாட்டாங்க. தேங்காய் படைக்க மாட்டாங்க, வாழைப்பழம் படைக்க மாட்டாங்க. நம்ம பெருமாள் கோயிலில் ஏகாதசினாலும் அதை படைச்சிடுறாங்க. ஆனால் அவங்க இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக அந்த ஏகாதசி விரதத்தை, அதாவது நிர்ஜலம் என்று சொல்ற மாதிரி அவர்கள் இருப்பார்கள். ஏகாதசியினுடைய மகாத்மியம் அப்படிப்பட்டது. அது அதாவது ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒன்று வந்து நைமிசாரண்யத்தில் இருக்கக்கூடிய இருக்கும் பொழுது அந்த பெருமாளை வணங்கினால் என்ன ஒரு பெரிய புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் ஏகாதசி விரதத்தால கிடைக்கும், நம்பர் ஒன்று.
கங்கை கங்கை தீர்த்தத்துல கங்கைக்கு போயிட்டு கங்கையில வந்து ஸ்நானம் பண்ணா என்ன புண்ணியம் கிடைக்குமோ, பலகாலம் ஸ்நானம் பண்ணா என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் ஒரு ஏகாதசி விரதத்தினால கிடைச்சி விடும். ஏன்னா கங்கை புனிதமானது இல்லையா? கங்கை கங்கை என்ற வாசகத்தாலே கடுவினை போகும். எந்த வினையாக இருந்தாலும் கங்கையில போய் குளிக்க கூட வேண்டியது இல்லையா? கங்கைன்னு சொன்னாலேயே அந்த ஜென்ம சாபல்யம் கிடைச்சிடும் அப்படின்னுட்டு சொல்றாங்க. ஏன் இந்த நைமிசாரண்யத்தை பர்டிகுலரா சொல்றார் அப்படின்னு சொன்னா, இந்த ஏகாதசி அன்னைக்கு நம்ம ஒரு பாசுரம் சொல்லணும் இல்லையா? அதுக்கு இந்த நைமிசாரண்ய பாசுரத்தை நம்ம சொல்லலாம். காரணம், இந்த நைமிசாரண்யத்துல வந்து நம்ம இருந்து பெருமாளை சேவிச்சா என்ன ஒரு புண்ணியம் வருமோ அந்த புண்ணியம் இந்த ஏகாதசி விரதத்தால வந்துடும் அப்படின்னு சொல்றதால இந்த நைமிசாரண்யத்து பாசுரம்னு சொல்லலாம். இந்த பாசுரம் அவ்வளவு புண்ணியத்தை தரக்கூடிய ஒரு பாசுரம். இந்த பாசுரத்துல திருமங்கை ஆழ்வார் சொல்றாரு. எப்படி சொல்றாரு தெரியுமா? அதாவது என் உடம்பு இருக்குது இல்லையா, இந்த உடம்பு நான் என்னமோ ரொம்ப பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனா இந்த உடம்பு அப்படி கிடையாது. இது ஒரு குடிசையை கட்டும் பொழுது என்ன பண்ணுவான், நாலு கொம்பு நடுவான், கொஞ்சம் சேத்த குழைச்சி திக்கா வச்சு இந்த சுவர் கட்டுவான் இல்லையா? அந்த சுவர் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அங்கங்க வந்து கொம்பு நட்டு வச்சிருப்பான் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா, வெளியில வந்து பார்க்கறதுக்கு கவர்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சுண்ணாம்பு அல்லது ஒரு வர்ணம் இதை தீட்டுவான். ஆழ்வார் சொல்றாரு, இதை மாதிரி உள்ள மாமிசமெல்லாம் இருக்கு, அதுதான் சேறு வச்சு கட்டுற மாதிரி, அது குழஞ்சி நின்று விடும், வெறும் மாமிசம் தொப்புன்னு விழுந்துடும். இப்ப நம்ம நிமிர்ந்து நிக்கிறோம்னா என்ன அர்த்தம்? அந்த முதுகெலும்புன்னுட்டு அர்த்தம், எலும்புன்னுட்டு அர்த்தம். இந்த எலும்பு அங்கங்க இருக்கிறதால தான் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், நிக்கிறோம் இல்லையா? அதனால நாலஞ்சு எலும்பு அங்க வச்சு கொஞ்சோண்டு சதையை கொண்டு போய் ஒரு சுவராட்டம் வச்சு, அப்புறம் காத்து உள்ள போகணும், வெளியில வரணும் இல்லையா? ஒரு ஜன்னல் வேணும், ஒரு வாசக்கதவு வேணும். இது இப்படி இருந்தா தானே அதுக்கு பேர் வீடு. இதுவும் வீடு தானே. அதனால இதுக்கு என்ன பண்ணிருக்கிறான், ஒத்த படையில வைக்கணும்னுட்டு ஒன்பது வாசல் வச்சிருக்கிறான். இப்படி வச்ச இந்த உடம்பு இதுக்கு குரம்பைன்னுட்டு பேர். இந்த உடம்புல இருந்து உயிர் ஒரு கட்டத்துல பிரியறதுக்கு முன்னாடி பகவானே உன்னுடைய திருவடியை நான் சரணமே சரணம் என்றிருந்தேன். இது எங்க பாடுறாரு? நைமிசாரண்யத்துல பாடுறாரு. ஊனிடை சுவர் வைத்து என்பு தூண் நாட்டி, இந்த எலும்புகளெல்லாம் தூணா, வீட்டுக்கு தூண் இருக்கணும் இல்லையா? தூண் நாட்டி ரோமம் வேய்ந்து, ரோமம் மேய்ந்துங்கிற, மேய்தல் அப்படின்னு சொன்னா மேல போடுறதுன்னு அர்த்தம் இல்லையா? உள்ள இல்ல மண்டை தெரிஞ்சிடும், மண்டையில ஹீட் இறங்கக்கூடாதுங்கிறதுக்கு மேல முடி, அப்புறம் உடம்புல எல்லாம் அங்கங்க வந்து ரோமங்கள். எதுக்காக காரணம்னு சொன்னா அது ஒரு அழகு. ரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை, ஒன்பது வாசல் உடைய இந்த குரம்பை என்கிற இந்த உடம்பை இந்த உயிர் பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன். உன்னுடைய சரணமே என்ன, இது விட்டுடும் இல்லையா?
அழகா சொல்றார் இல்லையா? என்ன அதாவது திருக்குடந்தை பாசுரத்துல நம்மாழ்வார் சொல்றாரு, தளரா எனடு எனது உடலம் சரிந்து போகும்போது, தளரா எனது உடலம் உயிர் போகும்போது தொப்புன்னு கீழே விழ. இப்ப பாக்குறோம் இல்லையா, எல்லாம் எட்டு வயசு பையன், பத்து வயசு பையன், இருபது வயசு பையன், காலேஜ் முதல்ல போய் எக்ஸசைஸ் பண்ற பையன் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான், கீழே விழுந்துடுறான். என்ன காரணம்? கீழே விழும்போது தளரா எனது உடலம் சரிந்து போகும்போது இளையா உனதாள் ஒருங்க பிடித்து போத இசைநேயே. அப்பயாவது உன்னுடைய என்ன, அது வேதம், இது வேதங்கம். அதனாலதான் இந்த வார்த்தையை அவர் போறார், உன் சரணமே சரணம் என்று இருந்தேன் தேனுடை கமல திருவினுக்கு அரசே. தேனுடை கமல திருவினு திருவினுக்கிற மகாலட்சுமிக்கு திருவினுக்கு அரசே திரை கொள் மா நெடுங்கடல் கிடந்தாய். திரை கடல் அலையடிக்கக்கூடிய நெடுங்கடல் பார்க்கடல்ல கிடந்தாய், நான் உடைதவத்தால் திருவடி அடைந்தேன். ஏதோ பூர்வ ஜென்மத்துல நாங்க செஞ்ச புண்ணியம் இந்த இதை இதை கேட்கிறோம், நாங்க கேட்டு ஏதோ யதாசக்தி இதை கடைபிடிக்கிறோம் இல்லையா? அதனால நான் உடை தவத்தால் திருவடைந்தேன். நைமி சாரண்யத்துள் எந்தாய். நைமி சாரண்யம்ங்கிறது வனம்னுட்டு அர்த்தம், வனம் காடுகள் அர்த்தம் இல்லையா? அது ஒரு ஆரண்யம். நைமி சாரண்யத்துள் எந்தா. இந்த காலத்துல ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் அங்க கூடிதான் சத்விஷயத்தை ஆலோசிப்பார்களாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம். அதனால இந்த ஏகாதசி அன்னைக்கு இந்த பாத்திரத்தை சொல்லி நம்ம விரதம் இருக்கணும். இது ரொம்ப அற்புதமான ஒரு இது. அதாவது பிறவிக்கடல் நீந்துவதற்கு இந்த ஏகாதசி விரதம் உதவும். வேதம் படித்தால் அல்லது வேத விசாரம் செய்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த பலன் இந்த ஏகாதசி விரதத்தினாலே கிடைக்கும். எல்லாரும் சேர்ந்து நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்று பாடும் மனமுடை பக்தர் உள்ளூர்ங்கிற மாதிரி இந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணினா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த ஏகாதசி விரதத்தினால கிடைக்கும். இந்த ஏகாதசி விரதத்துல இருக்கும் பொழுது பாபங்கள் நம்மளை ஒட்டாதான். பாபம் இருந்தாலே உங்களுக்கு அடுத்த ஜென்மம் ஒண்ணு வந்துடும். பாபம் ஒட்டாது. எது போல ஒட்டாதுன்னா, ஒரு தாமரை இலையில தண்ணீர் எப்படி ஒட்டாதோ அதை போல இந்த லௌகீக வாழ்க்கையில இருந்தாலும் கூட பாபங்கள், கர்மங்கள், கர்மத்தினுடைய பலாபலன்கள் ஒட்டாது. ஏன்னா சரணம் என்று அடைந்து விட்டோம் இல்லையா? சரணம் என்று அடைந்தான் என்ன அர்த்தம்? மாம் ஏகம் சரணம் ரஜ அகம்துவா சர்வபாபேப்பியோ மோட்சேஷாமின்னு சொல்லியிருக்கிறான் இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் சர்வதர்மான் பரித்தேச்சைங்கிறதால நம்ம எல்லா எல்லாத்தையும் விட்டுட்டு அவனையே சரணம் என்று இருந்ததால அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய எதுக்கு நம்ம பொறுப்பு இல்லைன்னுட்டு அர்த்தம். அதுக்கப்புறம் செய்யக்கூடிய எதுக்கு நம்ம பொறுப்பு இல்லைன்னுட்டு அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த ஏகாதசி அன்னைக்கு ஒரு துளசி இலை போதும், ஒரு துளசி பத்திரம் போதும். இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, எந்த என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஒரு பாரம், ஒரு பாரம்னா அது எத்தனை கிலோன்னு தெரியும். ஒரு பாரம் தங்கம், நாலு பாரம் வெள்ளி. அப்பயே ஒண்ணுக்கு நாலு, வெள்ளியை விட நாலு மடங்கு தங்கம் விலை அதிகம். அதனால ஒரு பாரம் தங்கம், நாலு பாரம் வெள்ளி. இதை ஒரு ஆளுக்கு தானம் பண்ணா என்ன புண்ணியம் கிடைக்குமா? தானம் பண்ண முடியுமா? ஒரு கிராம் என்ன விலை விற்கிது தெரியுமா? ஆனா அப்படி தானம் பண்ணா எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமா? அது இந்த ஏகாதசியில கிடைக்குமானா அதை விட இது ஈஸியாச்சே, செஞ்சுட்டு போயிடலாமே. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். ராத்திரி பெருமாள் கோயில்ல கொஞ்சம் எண்ணெய் கொடுத்து அந்த தீபத்தை ராத்திரி முழுக்க, ஏன்னா ஏகாதசி ராத்திரி விழிக்கணும்னுட்டு சொல்றதால விழிக்கும் போது இருட்டில் இருக்கக்கூடாது. அதனால ஒரு தீபம் ஏற்றி வைக்கணும். அந்த தீபம் விடிய விடிய எரிஞ்சால் அது கிடைக்கக்கூடிய புண்ணியம் சூரிய லோகமே கிடைக்கும் என்னட்டு ஏகாதசி மகாத்மியத்துல சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான ஏகாதசி இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு. நான் ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு விதமா நம்ம சொல்றோம், ஒரு ஒரு பாசுரத்தை சொல்றோம். இந்த பாசுரத்தை சேவிச்சு நாளை ஏகாதசி விரதம் இருக்கும்படியாக நம்முடைய நேயர்களை நான் பிரார்த்திக்கிறேன். இன்னொரு பதிவில நம்ம பார்ப்போம்.